Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
மத்திய அரசு ஒதுக்கிய கோதுமையை ரேஷன் கடைகளுக்கு அனுப்புவதில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் தாமதித்ததால் 12,753 ரேஷன் கடைகளில் கோதுமை இல்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. நுகர்பொருள் வாணிப கழக மேலாண் இயக்குநர் மற்றும் கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் ஆகியோருக்கு உணவு வழங்கல் துறை இயக்குநர் எழுதியுள்ள கடிதத்தில், தமிழக ரேஷன் கடைகளில் வழங்க இம்மாதம் 8,722 டன் கோதுமையை மத்திய அரசு ஒதுக்கீடு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 6ஆம் தேதி நிலவரப்படி 12,753 கடைகளில் கோதுமை இருப்பு இல்லை என்றும், கோதுமை ஒதுக்கீட்டில் 50% மட்டுமே இதுவரை விநியோகிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதே நிலை தொடருமானால் கோதுமை கிடைக்காத நிலை ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும், குடும்ப அட்டைதாரர்களுக்கு கோதுமை தங்கு தடையின்றி கிடைக்க வாணிப கழக கிடங்குகளிலிருந்து அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் 100% கோதுமையை அனுப்ப வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து கடைகளுக்கும் கோதுமை அனுப்பப்படுவதை கூட்டுறவு மாவட்ட இணை பதிவாளர் உறுதி செய்ய வேண்டும் என்றும் உணவு வழங்கல் துறை இயக்குநர் கேட்டுக் கொண்டுள்ளார். அத்தியாவசிய பொருட்களை மக்களிடம் சேர்க்கும் பணியில் கூட திமுக அரசு டோட்டல் ஃபெயிலியராக இருப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் உள்ள 12,753 ரேஷன் கடைகளிலும் கோதுமை இல்லை என்றும், இம்மாதத்திற்கு 8,722 டன் கோதுமையை மத்திய அரசு ஒதுக்கீடு செய்தும் அதை முறையாக ரேஷன் கடைகளுக்கு திமுக அரசு விநியோகம் செய்யவில்லை எனவும் குற்றம் சாட்டியுள்ளார். ஏற்கனவே துவரம்பருப்பு, பாமாயில் தட்டுப்பாடு ஏற்பட்ட போதே இந்த அரசை எச்சரித்தும் மிகுந்த மெத்தன போக்குடன் தான் செயல்பட்டதாகவும், திமுக ஆட்சியில் மற்ற துறைகளை காட்டிலும் நுகர்பொருள் வாணிப கழகம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பதாகவும் விமர்சித்துள்ளார். நெல் கொள்முதல் முதல் கோதுமை விநியோகம் வரை அத்தியாவசிய பொருட்களை மக்களிடம் சேர்க்கும் பணியில் கூட டோட்டல் ஃபெயிலியராக திமுக அரசு இருப்பதாகவும், உடனடியாக ரேஷன் கடைகளுக்கு கோதுமை சென்று சேர்வதை உறுதி செய்யுமாறு திமுக அரசை வலியுறுத்துவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.